நம்ம வழக்கு தொடுக்காமல் இருக்கோம். கேரளாவை பொறுத்தளவுக்கு மாதம் ஒருத்தன் வழக்கு போட்டுக்கிட்டு இருக்கான். ஒரு அட்வொகேட்டு டெல்லியில் சுப்ரீம் கோர்ட்டில் என்ன செய்கிறாங்க, மாதம் ஒரு வழக்கறிஞர் வழக்கு போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு அட்வொகேட் என்ன செஞ்சிருக்காரு, இந்த அணையை வந்து என்ன செய்யணும், ஆய்வு செய்யணும் அப்படிங்கிறத தாண்டி புதிய அணை கட்டுவதற்கான வேலையை எப்போ தொடங்க போறீங்கன்னு சொல்லி என்ன செய்யறது இல்லை. இங்கே உள்ள வழக்கறிஞர்கள் யாரும் என்ன செய்யறதில்லை, வழக்கு போடுறது இல்லை. கட்சி சார்ந்து, அரசியல் சார்ந்து, சமுதாய சார்ந்து வழக்கு போடுறவங்க. இந்த பிரதானமான பிரச்சனை பத்து லட்சம் விவசாய லால பிஹெச்டி பண்ண ஒரு டாக்டரேட் பெற்ற ஒரு வழக்கறிஞர் மரியாதைக்குரிய டாக்டர் வேதா அவர்கள் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, உச்சநீதிமன்றத்தில் உங்களுடைய சங்கத்தின் சார்பாக நான் வழக்கு போடுறேன், செலவை நானே ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வத்தோட நம்மளோட இணைந்திருக்கிறாங்க. ஏற்கனவே ஐயாவோட பலமுறை விவாதிச்சிருக்கிறோம், இங்கே உள்ள பிரச்சனைகளை, முல்லைப்பெரியார் சார்ந்த பிரச்சனைகளை விவாதிச்சிருக்கிறோம். கூடுதலாக முல்லைப்பெரியார் பிரச்சனையை நிறுத்தணும் அப்படின்னா அது வேற ஒன்றும் இல்லை, தேவிகுளம் பீர்மேடு உடுமஞ்சோலை பழைய மதுரை மாவட்டம் பெரியகுளம் தாலுகாவாக இருந்துச்சு. அதை நம்ம என்ன செய்கிறோம், யூனியன் பிரதேசமாக அங்கீகரிக்க வேண்டும் அப்படின்னு நம்ம ஒரு கோரிக்கை. அது இன்னைக்கு காலத்தினுடைய தேவையாக இருக்கு. ஒரு தேயிலை காடு தேவிகுளம் பீர்மேடு உடுமஞ்சோலைங்கிறது ஒரு பிளான்டேஷன். எப்படி நம்முடைய டார்ஜிலிங் மேற்கு வங்காளத்தில் டார்ஜிலிங் ஒரு பிளான்டேஷன் பகுதி தான். அங்கே ஒரு பெரிய போராட்டம் நடந்தது. ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள், ஆயுதம் தாங்கி போராடினாங்க. நம்ம அப்படி செய்ய முடியாது. It's a democratical form of கண்ட்ரிங்கிறதுனால நம்ம ஆயுதம் தூக்கி போராட முடியாது. அதனால் ஜனநாயக வழியில் நம்ம என்ன செய்கிறோம், கேரளாவுக்கும் வேண்டாம், தமிழ்நாட்டுக்கும் வேண்டாம், அது ஒரு யூனியன் பிரதேசமாக இருக்க
சாமி, நீங்கள் என்ன நீங்கள் பேசுறதா அப்படி லைட்டாக பேசுங்க.
சும்மா லைட்டாக அஞ்சு பேர் அஞ்சு பேர் அந்த.
நாளன்றைக்கு மீண்டும் ஒரு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகள் ஒப்பந்தத்தை புதுப்பித்துக் கொள்ள இந்த ஒப்பந்தம் வழிவகை செய்கிறதுன்னு சொல்லி அதுல ஒரு கிளாஸ் இருக்கு.
எந்திரிச்சு அங்கே நின்று.
அப்படி இருக்கு.
ஒரு லால டாக்டரேட் பண்ண நம்முடைய மரியாதைக்குரிய வழக்கறிஞர் டாக்டர் வேதா அவர்களை என்ன செஞ்சோம், தாம வேதா தாமோதரன் அவர்களை அழைத்து வந்து இந்த முல்லைப்பெரியாறு குறித்த வழக்குகளை உச்சநீதிமன்றத்தில் நடத்துவதற்கு முதல்ல என்ன செய்ய வேண்டும், ஒருவர் முன்வர வேண்டும். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நம்முடைய டாக்டர் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, எங்களுடைய சங்கத்தின் சார்பில் இந்த வழக்கை நடத்துவதற்கு முன் வந்திருக்கிறார்கள். பிரதான பிரச்சனைகளாக முல்லைப்பெரியாறு அணையிலிருந்து உடனடியாக கேரளாவினுடைய மைனர் இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்டை வெளியேற்றணும். அது எங்களுடைய பிரதானமான கோரிக்கை, அது முக்கியமான கோரிக்கை. அந்த டிபார்ட்மெண்ட் தான் இன்னைக்கு அணை என்ன செய்ய மாட்டேங்குது, தமிழக பொறியாளர்களை செயல்பட விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறது. அந்த மைனர் இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் வெளியே போகணும். வல்லக்கடவு வனச்சோதனை சாவடி வழியாக எங்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைகள், நூறு ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் அடைந்து வந்த உரிமைகள் மறுபடியும் எங்களுக்கு வேண்டும். கூடுதலாக அணையிலே நாற்பத்தோரு ஏக்கர் உள்ள கேட்ச்மெண்ட் ஏரியாவுக்குள்ள கேரள அரசாங்கம், குறிப்பாக குமுளி போலீஸ், கேரள போலீஸ் வழக்கு பதிவு செய்யக்கூடாது. கேட்ச்மெண்ட் ஏரியாவுக்கு ஒரு ஏக்கருக்கு நம்ம முப்பது ரூபா கட்டிட்டு இருக்கோம் வருஷத்துக்கு. அப்படிப்பட்ட அடிப்படையில் அது நமக்கு செட்டில்மெண்ட் லேண்ட். கேட்ச்மெண்ட் ஏரியாங்கிறது not lease, it's a settlement land. அந்த செட்டில்மெண்ட் லேண்டுக்குள்ள ஒரு பிரச்சனை, லாண்ட் ஆர்டர் இஷ்யூ வந்தால் தேனி போலீஸ் தான் வழக்கு பதிவு செய்யணும். அதை பிரதானமான கோரிக்கையாக நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் வைக்கப் போகிறோம். அணையில பாதுகாப்பு எங்களுடைய பாதுகாப்பு வேண்டும். எஃப்ஐஆர் நாங்கள் தான் போடணும். கேட்ச்மெண்ட் ஏரியாவுக்கு நாங்கள் பணம் கட்டுறோம் இல்லையா? அப்போ அந்த பணம் எதுக்காக கட்டுறோம்? என்னுடைய சொந்த நிலத்துக்கு நாங்கள் வரி கட்டுறோம், வரி கட்டுறோம். அப்போ அந்த வரிக்கு என்ன செய்ய வேண்டும்? உரிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். கூடுதலாக வல்லக்கடை வனச்சோதனை சாவடி என்பது ஏதோ கேரளாவுக்கு சொந்தமான சாவடி அல்ல, அது பிரதானமான வழி. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகளும் அந்த வல்லக்கடை வனச்சோதனை சாவடி வழியாக தமிழக பொறியாளர்களுடைய வண்டிகள், தமிழக பொறியாளர்கள் கொண்டு செல்லக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாம் போவதற்கு தங்கு தடையற்ற ஒரு நிலை வேண்டும். கேரளாவை இனிமேல் நம்பி பயனில்லை. தமிழக அரசை நாங்கள் நம்பி நம்பி போராடினோம், இங்கேயும் எந்த வேலையும் நடக்கிற மாதிரி இல்லை. இப்போ கடைசியாக சின்ன சின்ன வேலையை செய்வதாக இருந்தால் கூட கேரள பொறியாளர்களுடைய முன்னிலையில் செய்ய வேண்டும் என்கிற நெருக்கடியை கேரளா உருவாக்கி இருக்கிறது. இதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இதையெல்லாம் மொத்தமாக என்ன செய்கிறோம்? ஒரு வழக்காக எங்களுடைய சங்கத்தில் உள்ள ஏழு பேர் ஏழு பேர் என்ன செய்கிறோம்? அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விரைவில் பொங்கல் முடிஞ்சதும் வழக்கை தாக்கல் செய்வோம், வழக்கில் வெற்றி பெறுவோம். கேரளாவை என்ன செய்வோம்? அந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையை மாற்றி கேரளா என்ன செய்யட்டும், அது வேலையை அது செய்யட்டும், எங்களுடைய வேலையை நாங்கள் செய்வோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகள் என்பது ஒரு செட்டில்மெண்ட் லேண்ட். அந்த லேண்டுக்குள்ள அத்துமீறி பிரவேசிப்பதற்கு கேரளாவிற்கு எந்த அனுமதியும் இல்லை என்பது நெல்லிக்கை, உள்ளங்கை நெல்லிக்கை.